Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யோசுவா புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயின் ராஜா ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் நான் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, யோசித்து பாருங்க, தேவன் எப்படிப்பட்ட காரியங்களை கையளிக்கிறார். ஒரு வாக்குத்தத்தமா கொடுக்கிறாருன்னு யோசித்து பாருங்க. ஐயா, போக முடியாது, பெரிய பெரிய ராஜாக்கள். ஹல்லேலூயா. பெரிய, நீங்க நினைப்பீங்க இந்த உலகத்துல அவங்க இதெல்லாம் பெரிய காரியம், இதெல்லாம் என்னால செய்ய முடியாது, அவங்க எல்லாம் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு தயவு இருந்தாலே பெரிய எல்லாம் நிலைமை போயிருவாங்க சிலவங்க அப்படி சொல்லுவாங்க. இன்னொன்னு, எனக்கு மிஞ்சின காரியம் நான் தலையிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. தேவ யோசுவா சட்ட தேவன் என்ன சொல்றாரு? அந்த பெரிய பட்டணத்தை என்ன சொல்றாரு? அந்த பட்டணத்தை ஒண்ணும் முடியாதுன்னு இந்த ஜனங்கள் இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த பட்டணத்தை அந்த ராஜா உனக்கு கையளிப்பேன்னு. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நல்லவர், வல்லவர், பரலோக தகப்பன், பரிசுத்த ஆவியார். அவர் நினைச்சா எல்லாமே கொண்டு வர முடியும். எப்படி செங்கடலா இரண்டை, எப்படி செங்கடலே பெரிய செங்கடல், அதை ரெண்டாக பிளந்தவர், யோர்தானை பின்னிட செய்த தேவன், எரிகோ கோட்டையை இடிந்து விழ பண்ணினவர். எப்படியாப்பட்ட ஏதோ ஒரு காரியம் இருக்கும் போதுதான் நம்மள்ட்ட ஏதோ இருக்கு, அதனாலதான் பயங்கர சேஃப்டி பண்ணுவோம், அப்படிதானே? அதே போல எரிகோ கோட்டைங்கிறது பெரிய கோட்டை, நம்மள நம்ம போகவே முடியாது. ஆனா இந்த ஜனங்கள் யோசுவா கிட்ட சொல்றாரு, எப்படி ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஹல்லேலூயா. இடிந்து விழ பண்றாரு. ஏழு ஏழு தடவை அவங்க எக்காலத்தை ஊதும் போது எரிகோ கோட்டை இடிஞ்சு விழுது. அதை இடிந்து விழ பண்ணின தேவனுக்கு உங்களையும் என்னையும் ஹல்லேலூயா எதிர்த்து வருகிற செங்கடலை போல, யோர்தானை போல, எரிகோ கோட்டைகளை போல பொல்லாத பிசாசின் ஆவியிலிருந்து விடுதலை பண்ண முடியாதா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவால முடியாதது ஒண்ணுமே இல்லை. தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல கிடை வெளி எவ்வளவு கோடிகளை கொடுத்தாலும் கிடைக்காதது என்னதுன்னு தெரியுமா? சந்தோஷம், சமாதானம், நிம்மதியான தூக்கம். இதெல்லாம் யாரும் நினைச்சாலும் முடியாது. என்னதான் பண்ணுவாங்க, ஆனா அவங்க அனுபவிக்க வேண்டியதை கண்டிப்பா அனுபவி பயங்கரமா இருக்கும். சந்தோஷமே வாழ்க்கையில இருக்க, என்ன இருந்தாலும் நிறைவு இருக்காது. எத்தனை கோடி இருந்தாலும் நிறைவே இருக்காது. இன்னும் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லக்கூடிய ஜனங்கள் இருக்கிறாங்க. அஹ் எத்தனை பேரை அடிச்சு கொன்னாலும் தான் மட்டும் தான் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஜனங்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. நீங்க அனுபவிக்காத ஒண்ணு அந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கீங்களே, நீங்க உங்களுக்கு தெரியாததா? யோசிச்சு பாருங்க. எத்தனை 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 ஏமாற்றுதல் இந்த உலகத்துல. நம்மையும் ஏமாற்றி நம்ம சரீரங்களையும் ஏமாற்றி பிடுங்குற ஜனங்கள் இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா நீங்க ஒரு காரியம் செய்யணும். யோசுவாட்ட ஆண்டவர் கட்டளை என்ன சொல்றாரு? இந்த ஜனங்களையும் ராஜாக்களையும் ராஜ்யத்தை எல்லாம் உனக்கு தாரேன்னு சொல்றாரு. அந்த தேவ தாசன் ஹல்லேலூயா என்ன செஞ்சாரு? எல்லாத்தையும் சுதந்திரித்தாரு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நெருக்கடிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவர் நம்ம யோசுவா பற்றி கொண்டது போல பற்றி கொண்டா ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் கம்பீரமா இருக்கும். ஹல்லேலூயா. இந்த உலக மனுஷன் தருகிற வாக்குத்தத்தம் எல்லாம் அது சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் திரும்ப அந்த மனுஷன் மறந்துடுவான், நம்ம இவன் நிறைவேற்ற போறானா அப்படி நினைக்கிற லெவல்ல மாறிடும். அவன் வாக்குத்தத்தம், ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னது? யோசுவா யோசிச்சு பாருங்க.
அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நீ யுத்த ஜனங்களை யாவரையும் கூட்டிக் கொண்டு போய் எழுந்து ஆயி பட்டணத்தை ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயின் ஜனங்களையும் அவன் ஜனத்தையும் அந்த ராஜாவையும் அந்த ஜனத்தையும் உனக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்றாரு. இந்த நாட்கள்ல பயந்து கலங்கி போயிருக்கிறீங்களா? ஐயோ, இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லையே, ஒரு விடுதலை கிடைச்சுன்னா சந்தோஷமா இருப்பானே, ஒரு சமாதானம் இருக்குமே வேண்டல வெள்ளையேன்னு வேதனையோட இருக்கீங்களா? நீங்க எந்த காரியத்துக்காக பயந்து கொண்டு இருக்கீங்களா, கலங்கி கொண்டு இருக்கிறீங்க, பதறி போயிருக்கீங்களா? எல்லா காரியத்திலும் வந்து ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, அவர் வழியே இல்லாத இடத்துல தண்ணிக்குள்ள வழி உண்டாக்க முடியுமா? தண்ணிக்குள்ள வழியை சரி பண்ணி போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. தண்ணிக்குள்ள நடந்து உங்களால போக முடியுமா? ஒரு சின்ன ஆத்தங்கரனால தாண்டிடலாம். பெரிய ஆறை தாண்ட முடியுமா? பெரிய கடலை தாண்ட முடியுமா? வேணா கப்பல்ல போலாம், விமானத்துல மேல பறந்து போலாம். ஆனா கடல்ல ரெண்டா பிளந்து ஒரு வழியை உண்டாக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, பாத்துடுங்க, வழியே இல்லாத இடங்களில் புது வழியை உனக்கு உண்டாக்கி தாரேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அது மட்டுமா சொல்றாரு? ஆஹ் இருண்டு போன உன்னுடைய வாழ்க்கை, நீங்க இருண்டு போன நிலையில இருக்கிறீங்களா? இனி என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், இனி இதுக்கு மேல ஒண்ணு இருக்கிறதுன்னா கடவுள் தான் செய்யணும். கடவுளே கண்ணை மறைச்சிட்டாரு, அவருக்கே கண்ணு இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவர் ஒரு இடத்துல போட்டோல தான் இருப்பாரு, இல்ல ஒரு இடத்துல கொண்டு விட்டா அதே இடத்துல தான் இருப்பாரு, வெளியே வந்துவிட மாட்டாரு, அவரால் நடக்க முடியாது. அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்களா? தேவப்பிள்ளை, இந்த உலகத்துல ஏதோ ஒரு உருவங்கள், ஏதோ ஒரு காரியம் கண்ணு முன்னால அங்க இருக்குது, போட்டோல இருக்குது, அதெல்லாம் விடுங்க. ஆண்டவர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்து நீங்க அப்பா பிதாவேன்னு கூப்பிட்டு ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பாத்தீங்கன்னா ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நம்ம அம்மா அப்பா கூட சில நேரம் நம்மளோட உணர்வுகளை புரிந்து கொள்ள மாட்டாங்க. உண்மையா இல்லையா? ஒரு சில பிள்ளைகளுக்கு ஃபீலிங்ஸ் உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். அவங்க என்னதான் சொல்ல, நம்ம ஒருவேளை அவங்க பொய் சொல்றாங்கன்னு நினைப்போம். அல்ல உண்மையா சொன்னா நம்ம ஏன்னா அது மாதிரி தப்பு பண்ண பிள்ளைங்க, அதனால நம்ம அப்படி நினைச்சிருக்கலாம். ஆனா பிள்ளைகள் உண்மையா தான் சொன்ன சார், நைன்டி பர்சன்ட் சொல்றோம். ஆனாலும் அவர் இருண்டு போன வாழ்க்கைய நீங்க இருண்டு போய் இருந்தாலும் உங்களுக்காண்டி யாரும் பரிந்து பேச யாருமே இல்லை. ஐயோ, எனக்காண்டி இந்த வீட்டுல பரிந்து பேச யாருமே இல்லை, என் கூட இருக்கிற இந்த மனுஷனை இந்த மனுஷன் என்ன புரிஞ்சு கொள்ளலையே, கலங்கிறீங்களா? உங்க கலக்கத்தெல்லாம் ஆண்டவர் மாற்றி தருவார். உங்க இருண்டு போன வாழ்க்கை, அடுத்த நேரம் வட்டிக்காரங்க வீட்டை தேடி வருவாங்க, லோன்காரங்க வருவாங்க, பேங்க் லோன்ல வீடை சப்தி ஜப்தி பண்ணுவாங்க, சீஸ் பண்ண வண்டியை வருவாங்க. கலங்கி போடுவீங்களா? இந்த காரை நான் எப்படி மீட்டுக் கொள்வேன், இந்த பைக்கை நான் எப்படி மீட்டுக் கொள்வேன், சீஸ் பண்ண வருவாங்களே, இப்ப நான் எப்படி காசு கொடுப்பேன், அடுத்து என் பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்குது, அதை எப்படி அந்த பிள்ளை திரும்பி வரும்போது அதுக்கு ஒரு ஏதாவது ஆகாரம் கொடுக்கணும், அதுக்கு இல்லையே. என் பிள்ளை கேட்கிறவ துணிமணிகளை வாங்கி கொடுக்க முடியல, ஒரு பேக்கு சப்பல் வாங்கி கொடுக்க முடியல, எனக்கு சொந்த வீடு இல்லையே, நான் வாடகை வீட்டுல இருக்கிறேன், இன்னும் நான் வாடகை வீட்டுல தானே இருக்கிறேன், வாழ்க்கை ஃபுல்லா இப்படிதான் இருக்குமா, இவ்வளவு சம்பாதிக்கிறேன், எல்லாம் வியாதிக்காண்டு போகுது, வியாதிக்காண்டியும் அந்த பிசாசுக்காக நான் கொண்டு விதைக்கிறேன், பக்தி பக்தின்னு சொல்லி இத்தனை ஆண்டுகளா பிசாசுக்கு நான் கொண்டு கொடுத்துட்டேன், நான் இப்ப கண் திறக்கப்பட்ட ஒரு குருடனா இருக்கிறேனே, இவ்வளவு நாள் குருடனா இருந்தேனே, நான் இவ்வளவு பக்தியா இருந்து இத்தனை லட்சங்களையும் கொண்டு கொடுத்தோம், என் குடும்பத்தை நான் பறி கொடுத்துட்டேனே, கண்ணீரோடு இருக்கிறீங்களா? தேவப்பிள்ளை, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் நம்ம நம்பி போனா பறி கொடுக்க வேண்டியிருக்கும். அது ஒருவேளை நம்ம பிள்ளைங்களா இருக்கலாம், குடும்பத்தாரா இருக்கலாம், யாரை வேணாலும் பறி கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனா ஆண்டவரை தேடி போனோம்னா நம்ம எதையெல்லாம் கொடுக்கிற நம்ம கொடுக்க போறோம், ஒருவேளை நம்மளை விட்டு எல்லாம் கடந்து போக போதோம்னு நினைக்கிறோம், அதெல்லாம் ரிட்டர்ன் வர வைக்கிறாரு. அவரு கியர் போட்டா மேலதான் போகும். அல்லேலூயா. தேவ பிள்ளை, அவர் ரிவர்ஸ் எடுக்கிறவர் அல்ல, அவர் உங்களை உயர்த்தி உன்னதத்துல கொண்டு போகக்கூடிய தகப்பன். ஏன்னா நம்ம தாய் தகப்பன் நமக்கு நல்லது செய்வாங்களா? நம்பர் ஒன் குவாலிட்டி என்னெல்லாம் உண்டோ பார்த்து பார்த்து செய்வாங்க. ஒரு துணிமணி வாங்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், ஒரு சப்பல் எடுக்கணும், ஒரு பிரஷ் வாங்கணும், ஒரு ஃபுட்டுக்கு நல்ல காய்கறி என்னெல்லாம் இருக்குது. அம்மா அப்பா தான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய பிள்ளைய உயர்த்தி மேல கொண்டு போகணும்னு வைப்பாங்க அந்த தாய் தகப்பன். பிள்ளைகளை எவ்வளவு அக்கிரமம் செய்யும், அநியாயம் செய்யும், அதெல்லாம் கண்டுக்கிட மாட்டாங்க. என் புள்ள நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அல்லேலூயா. அப்ப ஒரு தாய் தகப்பனே அப்படி நினைக்கும் போது தாய் தகப்பனே அவங்க தாய் தகப்பனா உருவாக்குன தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, வானம் என் சிங்காசனம் பூமி என் பாதப்படின்னு சொன்னவர், அவர் நம்மளை கைவிடுவாரா? அவரு பயப்பட வைப்பாரா? அதே போல இந்த உலகத்துல உள்ள காரியங்களை பாருங்க. நம்ம உலகத்துல நம்ம இதுக்கு முன்னால இருந்த இடத்துல நம்ம பயம் காட்டக்கூடிய நிறைய பயங்கர காரியங்கள் உண்டு. ஆனா ஆண்டவர் நம்மளை பயப்படுத்துகிறவர் அல்ல. அவர் அன்பின் சொரூபி, அவர் அன்பு நிறைந்தவர். அவரு பதற விடவே மாட்டாரு. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நம்ம கூட இருந்து நம்மளை எப்படி இருப்பாரு? அஹ் தாயை போல ஆற்றி தேற்றி நம்ம கூடயே இருந்து நம்மளை பாதுகாக்கிறவர், நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறவர், நம்ம வியாபாரத்தை, தொழிலை, ஊழியத்தை எல்லாவற்றையும் கவனித்து அவர் பாதுகாக்கிற தேவன் தேவர்களே. அதனால எந்த நிமிஷத்தையும் நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க, பதறாதீங்க. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் பாருங்க. நீ யுத்த ஜனங்களை யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்த அந்த பட்டணத்துக்கு போ, அந்த ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். உங்களுக்கு விரோதமாய் யாரு பெரிய பெரிய காரியங்களா இடப்படுவாங்க, ஐயோ இவங்க கூட மோத முடியாதுன்னு சொன்னா நீங்க மோத மாட்டீங்க தேவ பிள்ளைகளே. உங்களுக்காக ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. உங்களுக்காக உங்களை உங்க பலத்தினால யுத்தம் பண்ண முடியாது. சில காரியங்கள் எல்லாம் ஜெயிக்க முடியாது நீங்க. ஆனா அதை ஜெயிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். நீங்க ஒருவேளை பாவத்தை ஜெயிக்க முடியலையா, இல்ல சில காரியங்களை நீங்க உங்க மனசுக்குள்ளே வச்சிருக்கீங்க, இதை ஜெயிக்க முடியலன்னு இருக்கிறீங்க, ஆனா ஜெயிக்க வைப்பார். எந்த காரியமா இருந்தாலும், அது மலையை போல இருந்தாலும் ஆண்டவர் பனி போல உருகிற செய்கிற ஆண்டவர் உங்க எல்லா காரியத்தையும் ஜெயிக்க வைப்பார். ஹல்லேலூயா. உங்க வியாதியை முற்றிலும் மாற்ற ஆண்டவரால் முடியும். உங்க வியாபாரத்தை உயர்த்த ஆண்டவரால் முடியும். உங்க ஊழியம் சோர்ந்து போயிருக்கீங்க பாத்தீங்களா, இனி அவ்வளவுதானே, உங்களை உயர்த்த முடியும். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், அவர் ஆண்டவர். நம்ம மனுஷன், நம்ம நினைப்போம் நம்ம அவங்களை காட்டிலும் பெரிய ஆளு நினைக்க முடியுமா? ஆனா இருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையும் கடவுளுக்காக வாழ்வோம் தேவ பிள்ளையே. ஆண்டவர் ரட்சிக்கும் நாம் இயேசு கிறிஸ்துவாக வாழுவோம், பரிசுத்தமா இருப்போம். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். ஜெபிப்போமா? ஜெபமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பன், அந்த அருமையான வேளையிலும் பயப்படாமலும் கலங்காமலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க இரக்கம் செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, இழந்து போய்விட்டனே, இனி திரும்பவும் எப்படி பிடித்துக் கொள்ளுவேன்? ஆண்டவரே, என் பிசினஸ்ல எல்லாம் இழந்து விட்டேனே, என்னுடைய வேலையில் நான் கவனக்குறைவினால் எல்லாம் இழந்து விட்டேனே, என்னுடைய காரியங்களின் வாழ்க்கையில் அநேக போராட்டத்தை நிமித்தம் இனி முன்னேறி செல்ல முடியாது போல தெரிகிறதே. இந்த கலங்கி போயிருக்கிற தேவ பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ, இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பயங்களையும் இயேசுவின் நாமத்தினால் நீங்கி போவதாக. இன்னும் பயந்து போய் ஆண்டவரே வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்கிறது, வேலை இல்லையே, சரி ஸ்டடியான ஒரு வேலை இல்லையே, நல்ல வாழ்க்கை துணை அமையலையே, என் வாழ்க்கை அவ்வளவுதானா, இந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலை இல்லையா, இந்த கடன் பாரங்களிலிருந்து ஒரு விடுதலை இல்லையா, இந்த கண்ணீரே என் வாழ்க்கை என் உணவா இருக்கணுமா ஆண்டவரே, வெட்கமும் அவமானமும் என்னை சுற்றி நிற்கிறதே, ஆண்டவரே, நான் ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எனக்கு இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, என் பயத்துக்கு ஒரு முடிவு உண்டாக்குங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையில பயப்படுத்துகிற எல்லா காரியத்தையும் கலங்கடிக்கப்படுகிற எல்லா ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி விடுங்கப்பா ஆண்டவரே. ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்கப்பான்னு சொல்லி இந்த நேரம் ஜெபிக்கிற பிள்ளைகளை வாழ்க்கையில உள்ள எல்லா போராட்டங்களை மாற்றி நேர் விடுதலை கொடுத்து ஜெயம் உண்டாக்குவீராக, ஜெயத்தை கொடுப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.